The Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு. இன்றைய குறுஞ்செய்தி, விசுவாசம் அணுகுண்டு வல்லமைக்கு ஒப்பானதாம். மத்தேயு 17:20 இயேசு வண்ணமாய் சொல்லுகிறார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உங்களுடைய விசுவாசத்தால் எல்லாம் கூடும், நீங்கள் விசுவாசத்தை கொண்டு உலகத்தை ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். மத்தேயு 21:20 பார்க்கும் பொழுது அவர் அத்திமரத்துக்கு சபித்தார், அத்திமரம் பட்டு போகிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், கனியற்ற அந்தகாரத்தை நீ கடிந்து கொள் என்று சொல்லுகிறார். கனி கொடுக்க விடாதபடி மரத்திலே அந்தகாரம் இருக்கிறது, அதை நீ கடிந்து கொள்ளு என்று அவர் கட்டளையாக உனக்கு கொடுக்கிறார். மத்தேயு 21:21 நான் செய்தது மாத்திரம் அல்லாமல் நீங்களும் அப்படி செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். உன்னுடைய விசுவாசத்தினாலே நீ மலைகளை பார்த்து பெயர்ந்து போய் சமுத்திரத்தில் போய் நடு என்றால் அவைகள் உனக்கு கீழ்ப்படியும். உன் வல்லமையான விசுவாசத்தினாலே. காட்டத்தி மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்கி சமுத்திரத்தில் போய் நடு என்றால் அப்படியே நடக்கும், உன்னுடைய வல்லமையான விசுவாசத்தினாலே. 70 சீசர்கள் புறப்பட்டு போகிறார்கள். அவர்கள் ஊழியம் முடிந்து திரும்பி வருகிறார்கள். இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை சொன்னோம், பிசாசுகள் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இயேசு நாமத்தினாலே அவர்கள் தைரியமாக இருதயத்திலே சந்தேகப்படாமல் பிசாசோடு போராடினார்கள். சாத்தான் மின்னலைப் போல கருகி கீழே விழுகிறதை பார்க்கிறோம். உன்னுடைய வல்லமையான விசுவாசம் சத்துரு ராஜ்யத்தை ஆட்டம் காண வைக்கும். உன்னுடைய வல்லமையான விசுவாசம் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு போகும் பொழுதே எதிர்வல்லமை அழிந்து போகும். உன்னுடைய வல்லமையான விசுவாசம் எதிரிகளை உனக்கு கீழ்ப்படிய வைக்கும். அப்பேற்பட்ட விசுவாசத்தை உன்னை நம்பி கையில் கொடுத்திருக்கிறார் பிதாவாகிய தேவன். உன்னுடைய விசுவாசத்தை நீ கடுகளவும் பயன்படுத்தலாம், மலையை பெயர்க்க முடியும். நீ எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாயோ காட்டத்தி மரத்தை வேரோடு பிடுங்க முடியும். இதெல்லாம் ஆவிக்குரிய செயல்கள். நீ விசுவாசித்து செயல்படு, அது அணுகுண்டு வல்லமைக்கு ஒப்பானதாய் காணப்படுகிறது. ஆமேன், அல்லேலூயா.